சிக்கிம் மாநிலத்தில் எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் narendramodi காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இதில் நாம்சி மாவட்டத்தில் ஐநூறு படுக்கைகள் கொண்ட புதிய மாவட்ட மருத்துவமனை, கியால்ஜிங் மாவட்டத்தில் உள்ள பெல்லிங், சங்கச்சோலிங்கில் பயணிகள் ரோப்வே, காங்டாக் மாவட்டத்தில் உள்ள சங்கோலாவில் உள்ள அடல் அம்ரித் உத்யானில் பாரத ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாயின் சிலை ஆகியவை அடங்கும். சிக்கிம் மாநிலமாக அறிவிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இந்த விழாவில் பங்கேற்க இயலாதது குறித்து பேசிய பிரதமர் narendramodi இந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்க விரும்பியதாகவும் ஆனால் வானிலை காரணமாக அங்கு வர இயலவில்லை என்றும் கூறினார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சிக்கிம் தனக்கென ஒரு ஜனநாயக எதிர்காலத்தை முடிவு செய்ததாக கூறிய பிரதமர் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சிக்கிம் இயற்கை மற்றும் முன்னேற்றத்தின் மாதிரியாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்தார். அரசின் திட்டங்களை குறித்த காலத்திற்குள் முடிக்க வேண்டும் என உள்கட்டமைப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்த பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். மத்திய மாநில அரசுகளை உள்ளடக்கிய தகவல் தொழில்நுட்ப அடிப்படையிலான செயல்பாட்டிற்கு உகந்த நிர்வாகம் மற்றும் சரியான நேரத்தில் செயல்படுத்துதலுக்கான பல மாதிரி தளமான பிரகதி கூட்டத்திற்கு பிரதமர் நேற்று தலைமை தாங்கினார். கூட்டத்தின் போது பிரதமர் narendramodi அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள மூன்று முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்தார். இந்த திட்டங்கள் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அமைந்துள்ள சாலை போக்குவரத்து, மின்சாரம் மற்றும் நீர்வளத்துறைகளுடன் தொடர்புடையவையாகும். தமிழ்நாடு அரசின் சேவைகள் எளிதாக சென்றடைய புதிய திட்டம் இன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மனிதவள மேலாண்மை துறை சார்பில் நிர்வாக சீர்திருத்த முன்னெடுப்பின் மூலமாக எளிமை ஆளுமை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் சுகாதார சான்றிதழ், பொது கட்டட உரிமம், முதியோர் இல்லங்கள் உரிமம், பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதிகள் உரிமம், மகளிர் இல்லங்கள் உரிமம், சொத்து மதிப்புச் சான்றிதழ் உள்ளிட்ட பத்து சேவைகளின் நடைமுறைகளை எளிமையாக்கப்பட்டுள்ளன.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் விலகியுள்ளார். டோஜ் அமைப்பில் இருந்து விலகுவதாக எலான் மஸ்க் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவரது பதிவில், வீணான செலவினங்களை குறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட டோஜ் எனப்படும் அரசாங்க செயல்திறன் துறையை நடத்துவதற்கு உதவியதற்காக ட்ரம்பிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் டோஜ் பணி காலப்போக்கில் வலுவடையும் என்றும் எலான் மஸ்க் கூறியுள்ளார்.
அமெரிக்க அரசு கொண்டு வந்த புதிய மசோதாவுக்கு தொழிலதிபர் எலன் மஸ்க் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் செனட் அவையில் பிக் பியூட்டிஃபுல் என்ற மசோதா சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த மசோதா பல்வேறு செலவுகளை மாற்றியமைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆதரவை திரட்டும் வகையில் நாடு முழுவதும் அதிபர் ட்ரம்ப் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் மசோதாவில் டிரில்லியன் டாலர் வரிச்சலுகை என்பது பட்ஜெட் பற்றாக்குறையை அதிகரிக்கும் என்றும் எலன் மஸ்க் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்த மசோதாவை விமர்சித்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அமெரிக்க அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக மஸ்க் அறிவித்துள்ளார்.
ஐபிஎல் கிரிக்கெட்டில் இன்று முதல் குவாலிஃபயர் ஆட்டங்கள் தொடங்குகின்றன. புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ள பஞ்சாப் அணி இன்று மாலை முல்லன்பூரில் நடைபெறும் முதல் தகுதிச் சுற்றில் இரண்டாவது இடத்தில் உள்ள பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது. புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ள மும்பை அணி நாளை மூன்றாவது இடத்தில் உள்ள குஜராத் அணியை எதிர்கொள்ள உள்ளது. எலிமினேட்டரில் வெற்றி பெறும் அணி ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் இரண்டாவது தகுதிச் சுற்றில் முதல் தகுதிச் சுற்றில் தோல்வியடைந்த அணியை எதிர்கொள்ளும். இரண்டாவது தகுதிச் சுற்றில் வெற்றி பெறும் அணி ஜூன் மூன்றாம் தேதி அகமதாபாத்தில் உள்ள narendramodi மைதானத்தில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் முதல் தகுதிச் சுற்றில் வெற்றி பெறும் அணியை எதிர்கொள்ளும். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று முன்தினம் உருவானது. தற்போது புயல் சின்னமானது மேற்கு வங்கம் மற்றும் அதனை ஒட்டிய வங்கதேச கடற்கரை பகுதிகளில் வடமேற்கு வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ளது. தொடர்ந்து வடக்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.